நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.
வாழ்க்கையில் தோல்வியுற்று நாம் எதிர்மறை எண்ணங்களால் சூழப்படும் பொழுது நம்மை மீண்டும் எழுப்பி முன்னோக்கி செல்ல தூண்டும் நம்பிக்கை வார்த்தைகள். மிகப்பெரிய இருளிலும் ஒரு மெழுகுவர்த்தியின் ஒளி உன்னை காப்பாற்றும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நம்பிக்கை என்ற ஒரு சிறு ஒளிக்கீற்று உங்களை வழிநடத்தும். உங்களுடைய பயத்தை விட உங்கள் நம்பிக்கை பெரிதாக இருக்கட்டும். பயம் உங்களை ஒருபொழுதும் முன்னேற விடாது. நம்பிக்கையுடன் பயத்தை எதிர்கொள்ளுங்கள். ஒரு கதவு மூடும் பொழுது இன்னொரு கதவு திறக்கும். ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறந்த கதவு நமக்கு தெரியாது. தோல்வி ஏற்படும் பொழுது அதை ஒரு முடிவாக பார்க்காமல் புதிய வாய்ப்புக்கான தொடக்கமாக பாருங்கள். நம்பிக்கை என்பது எல்லா தடைகளையும் தாண்டி குதிக்கும் சக்தியாகும். நீங்கள் கடினமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்பிக்கைதான் உங்களை ஒருபொழுதும் கைவிடாது. ஒரு புயல் வீசும் பொழுதுதான் ஒரு கப்பலின் வலிமை நமக்கு தெரியும். சவாலான தருணங்கள் தான் நம்முடைய உண்மையான பலத்தை நமக்கு உணர்த்தும். சூரியன் மறையும் போது அது இன்னொரு இடத்திற்கு ஒளி கொடுக்கப் போகிறது. ஒரு பிரச்சனை முடிவடையும் பொழுது அது இன்னொரு புதிய ஆரம்பத்திற்கு வழிவகுக்கும். உங்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் அணைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். நம்பிக்கை என்பது ஒரு தீபம் போன்றது. அதை நீங்களே அணைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு புயலின் நடுவில் அமைதியை கண்டறிவதுதான் உண்மையான தைரியம். உள் அமைதி இருந்தால் எந்த ஒரு சவாலையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளலாம். சவால்கள் வருவது உங்கள் நம்பிக்கையை பரிசோதிக்கத்தான். உங்கள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை உள்ளது என்று வாழ்க்கை சோதிக்கும் பொழுது அதை விடாமுயற்சியுடன் எதிர்கொள்ளுங்கள். நம்பிக்கை நீங்கள் பார்க்க முடியாத ஒரு பாலத்தை கட்டுவது போல. நம்பிக்கைதான் நம்மை பயத்திலிருந்து அடுத்த படிக்கு அழைத்துச் செல்லும்.
நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.